அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பதிவுனா, world aids day எதற்காக அனுசரிக்கிறாங்க அப்படிங்கிற பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வந்து முதல் முறையாக HIV aids கண்டுபிடிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் ஒன்றாம் தேதி வேர்ல்டு எய்ட்ஸ் டேயாக அனுசரிக்கப்படுகிறாங்க. இது எதற்காக அனுசரிக்கப்படுகிறாங்க அப்படின்னா, எய்ட்ஸ் நோய் பரவாமல் இருக்கிறதுக்கும், எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அவர்கள் எப்படி நம்ம ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற விழிப்புணர்வு தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் ஒன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறாங்க. இது எப்படி அப்படின்னா, பள்ளி, கல்லூரி மற்றும் வந்து பொது இடங்கள், அப்புறம் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கிராமங்கள், அப்புறம் ஹை ரிஸ்க் குரூப்பை அந்த பீப்புள்ஸ், அதுக்கு மத்தியில் வந்து இந்த விழிப்புணர்வு ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் ஒன்றாம் தேதி வேர்ல்டு எய்ட்ஸ் டேயை க கடைபிடிக்கிறாங்க. அது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அதை பற்றி விழிப்புணர்வு ஒவ்வொரு இடத்துலையும் போய் கொடுப்பாங்க. அந்த ப இதுக்கு பற்றி வாசகங்கள் அதிகமாக இருந்தாலும் கலைக்குழு மூலமாக வச்சுருக்கும் போது மக்கள் மனசில் பதியும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த கலைக்குழு ஒவ்வொரு ஏரியா கூட்டிகிட்டு போய் இந்த விழிப்புணர்வு வீடியோ கொடுக்குறாங்க. விழிப்புணர்வு வாழ்க்கை என்பது அழகானது, அதை ஆள்கொள்ளிக்கு கொடுத்து விடாதே. எதிலும் சுய கட்டுப்பாட்டு அவசியம். விலை கொடுத்து வினை வாங்காதே. நிதானம் பிரதானம். விளையாட்டு தான், ஆனால் அது வினையாகி விடாமல் பார்த்துக்கொள். வந்தபின் வெந்து தணிந்து பயன் இல்லை. வருமுன் காப்போம், எய்ட்ஸில்லா உலகம் படைப்போம். வாழ வேண்டும் என்று நினைத்தால் விலகியிரு, விழியோடு இரு, இல்லை பாதுகாப்பாயிரு. ஒருவனுக்கு ஒருத்தி என்பது மனித நியதி அல்ல, அது கடவுளின் தீர்ப்பு. இல்லறம் நல்லறமாகட்டும். வருமுன் கலங்கு, வந்த பின் கலங்காதே. வந்த பின்பும் வாழ்க்கை உண்டு, வாழ தயங்காதே. இப்படி போய்கிட்டே இருக்கலாம் நம்ம வாசகங்கள். ஆனால் கலைக்குழு மூலம் பண்ணும்போது மக்கள் மனசில் ஆள் மனதில் பதியுங்கிறதுக்காக பண்ணுறாங்க. வாங்க கலை நிகழ்ச்சியை பார்க்கலாம். இதை வந்து தவறாமல் பாருங்கள். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ணால் தான் அவங்க மேன்மேலும் வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த கலைக்குழு எந்த அளவுக்கு நடத்துவாங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு மயக்கே இல்லாமல் எந்த அழகாக பாடுறாங்க மட்டும் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள்.
அடுத்தபடியா நம்ம ஒரு தப்பிசை தமிழிசை தொடங்கிறது. ஒரு விழிப்புணர்வு பாடல். கருவுக்குள் பெண் கருவுக்குள் உருவானா கலை பொக்கிசம், காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம், பிஞ்சு காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம். கருவுக்குள் பெண் கருவுக்குள் அவள் கருவுக்குள் உருவானா கலை பொக்கிசம், காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம், பிஞ்சு காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம். வயிற்றில் சுமக்கின்றாள் அமுதத்தை, வயிற்றில் சுமக்கின்றாள் அமுதத்தை, கொஞ்சி மகிழ தவம் இருப்பாள் உதயத்தை, புதிய உதயத்தை. கருவுக்குள் பெண் கருவுக்குள் உருவான கலை பொக்கிஷம் காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம். இன்று காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம். அன்னை தந்தை மருத்துவ பரிசோதனை புதிய உலகு படைக்கும் சமுதாய சாதனை. அன்னை தந்தை மருத்துவ பரிசோதனை புதிய உலகு படைக்கும் சமுதாய சாதனை. நம்பிக்கை மையம் செல்ல மறவாதே, நம்பிக்கை மையம் செல்ல மறவாதே, சொர்க்கத்தின் வாசலை அடைக்காதே, நீ அடைக்காதே. கருவுக்குள் பெண் கருவுக்குள் அவள் கருவுக்குள் உருவான கலை பொக்கிஷம் காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம். இன்று காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம். கருவுற்ற தாய்க்கு மருத்துவ பதிவு, வளரும் குழந்தைக்கு சுகம் வேணும் உறவு. கருவுற்ற தாய்க்கு மருத்துவ பதிவு, வளரும் குழந்தைக்கு சுகம் வேணும் உறவு. கொத்தாக காக்க சத்தான உணவு, கொத்தாக காக்க சத்தான உணவு, முத்தாக ஒளிரும் முழுமன நிறைவு, முத்தாக ஒளிரும் முழுமன நிறைவு. கருவுக்குள் பெண் கருவுக்குள் அவள் கருவுக்குள் உருவான கலை பொக்கிஷம் காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம். இன்று காலால் உதைக்கின்ற சுகம் அற்புதம். அடுத்தபடியாக ஒரு கரகாட்ட பாடல், சாரி ஒயிலாட்ட பாடல்.
நல்லா அழகா இருக்கு. ம் எனக்கு அனுப்பி விட்டுறணும். அனுப்பிவிடுன்னா இந்த பேசு. ஆ, நம்மளும் முன்னாடி வந்துரும். அப்பனா தெரியாது லைட்டா. வெயில் வெயில்.
நன்னாதினம் கணநாடு ஒயிலு தானன்னாதினம் கணநாடு நன்னாதினம் கணநாடு ஒயிலு தானன்னாதினம் கணநாடு. ஒய்யாரமான இளவட்டங்க ஒரு ஒயிலு சொல்லுறோம் கேளுங்களே. நம் நாட்டு இளைஞர்கள் நாற்பது கோடியா கவனிக்க வேண்டிய கருத்தான செய்தியா.
தேகம் நலங்கருதி தெளிவான முடிவெடுக்க, தேகம் நலங்கருதி தெளிவான முடிவெடுக்க, இளைஞர்களே வாருங்களே, எதிர்காலம் உங்க கையில் கேளுங்களே. இளைஞர்களே வாருங்களே, எதிர்காலம் உங்க கையில் கேளுங்களே. ஏய், இப்போ இல்லாட்டி எப்ப சொல்லுவேன், இப்போ வேணாம் எப்ப சொல்லுவேன், இப்போ என்ன சொல்லுவேன். அடுத்த ஒரு கரகாட்டம்.
இது அன்னை தெரசா மேடம் தான்.
பெரியார செய்தி சொல்ல வந்தோம், ஒரு செய்தி சொல்ல வந்தோம். அந்த செய்தி படி நடந்துக்கிட்டா பிறக்கும் அடி தங்கம். அந்த தங்க கையில் தழுவும் போது மகிழ்ச்சி வாழ்வு பொங்க. ஆடாம ஆடாம நம்ம வாடாம வதங்காம புள்ள ஒண்ணு வேணாம், தாய் மாத்திர எடுக்க வேணாம். அதுக்கு தயங்காம எச்சரிக்கை பரிசோதனை வேணும். அதுக்கு தயங்காம எச்சரிக்கை பரிசோதனை வேணும். நோகாம ஐயா நோகாம நம்ம நோகாம நொறுங்காம பிள்ளை பெற நமக்கு, பிள்ளை பெற நமக்கு. அந்த பேருகால நேரத்தில் பின் இருக்கு, அந்த பேருகால நேரத்தில்
சாப்பிடுவாங்க.